நம்ம ஒரு நண்பர்கள் வீட்டுக்கு போயிருந்தோங்க. நிறைய இருந்தது. இன்றைக்கி வேணுன்றதை நம்ம வீடியோவுக்காகவும் பறிச்சுட்டு நம்ம வீட்டு யூஸ்க்காகவும் பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். பிரண்டையுடைய தன்மைகளும் பார்த்துங்க, இதோடைய எப்படி இருக்குது அப்படின்னு. இது பிரண்டையில் ரெண்டு மூணு வகை பிரண்டை இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். முப்பட்டை பிரண்டை, இந்த நாலு பக்கம் பிரண்டை, உருண்டை பிரண்டையெல்லாம் இருக்குங்க. இது எதுக்கெல்லாம் எடுத்துக்கணும், எப்படி எடுத்துக்கணும்னு நம்ம ஸ்டுடியோக்குள்ளார போய் பார்த்துக்குவோம். வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்றைய பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தமிழ் மருத்துவம் ஏபிகே விலாசை பற்றி நம்ம இன்னைக்கு நிறைய பேச போறோங்க. முன்னோர்களுடைய வைத்தியம் வந்து சிறப்பாக நடைபெறணும். யாருக்கும் எந்த சைடு எஃபெக்ட் இல்லாத மக்கள் வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடறாங்க. அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து தமிழ் மருத்துவம், சித்த வைத்தியங்கள் இது மூலியமா வந்து அவங்க எல்லா விஷயத்தையும் கடந்து சென்றாங்க. நூறாண்டு பல்லாண்டு வாழ்ந்தாங்க. இப்போ பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தமிழ் மருத்துவம் அழிஞ்சிருச்சுங்க, சித்த மருத்துவம் அழிஞ்சிருச்சுங்க, நோய் நொடிகள் நிறைய வந்துருச்சுங்க, வயசு குறைவாகுது. ஐம்பது வயசு அறுபது வயசுனாவே பெரிய விஷயமா இருக்கு. மீண்டும் இந்த மாதிரி வரக்கூடாது, மீண்டும் பழைய மாதிரி தொடரணும் அப்படின்னா தமிழ் மருத்துவம் வளரணும், மூலிகைகள் நிறைய தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் கத்துக்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களுக்கு தேவைக்கு நாம வந்து புரிதல் செய்யணும் அப்படின்றது என்னுடைய நோக்கம். மீண்டும் மீண்டும் ஏபிகே விலாஸ் வளர்றதுக்கு நீங்கள் வந்து ஒத்துழைக்க வேண்டும். இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பிரண்டை அப்படின்றது ஒரு தாவரம். பிரண்டை வந்து எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்த போகிறோம், என்ன நோய்களை நம்ம குணப்படுத்த போகிறோம், ஏன் இதெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு தான் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்குறோம். புது சப்ஸ்கிரைபர் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு இந்த சேனல் உங்களுக்கு கை கொடுக்கும். யாருமே சொல்லலனாலும் இந்த சேனல் மூலிமா நீங்கள் வைத்தியத்தை எடுத்து நீங்களே செஞ்சுக்கலாம். இது வந்து மருந்தாகவும் கிடையாது, மாத்திரையாகவும் கிடையாது, யாருக்கும் விற்பனை கிடையாது. மக்களுக்கு இது ஒரு பொது சேவை என்ற மனப்பான்மையில் நான் இந்த ஏபிகே விலாஸ் மூணு வருஷம் இந்த தொழிலை வந்து உங்களுக்கு வந்து நடத்திட்டு இருக்கிறேங்க. மீண்டும் மீண்டும் இந்த வந்து மூலிகை வளரணும், அதுக்கு நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணணும். சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் ஒன்று கொடுங்க. மீண்டும் மீண்டும் இந்த வீடியோ வளரட்டும், சரிங்களா? இன்னைக்கு நாம வந்து பிரண்டை பற்றி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நிறைய காட்டில் பார்த்தீங்கன்னா வேலி சைடுகள் நிறைய வந்து வேலி செடிகள் நிறையா இருக்கும், வரக்காட்டுகள் நிறையா இருக்கும். அதே மாதிரி தண்ணி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செழுமையாக இருக்கும். தண்ணி வசதி இருக்கிற இடத்துல வந்து இந்த தண்டுகள் பெருசாக இருக்கும். மார்க்கெட்டில் வந்து நிறைய கிடைக்கும். ஒரு கத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் பிரண்டை. இந்த பிரண்டையுடைய வடிவமைப்பு மட்டும் பார்த்துங்க. பிரண்டைனா என்னன்னு சில பேர்த்துக்கு டவுனில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது, கிராமப்புறவங்களுக்கு வந்து சிறப்பாக தெரியும், சரிங்களா? இதை வந்து நம்ம எப்படிலாம் எடுத்துக்கணும், எப்படி மருத்துவத்துக்கு பயன்பாடு, உடலுக்கு எப்படி பயன்பாடு, நம்ம உடலுக்கு என்ன நிகழ்வு ஏற்படுது அப்படின்றது தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த பிரண்டையை வந்து உள் மருந்தாகவும் எடுக்கலாம், வெளி மருந்தாகவும் எடுக்கலாம் அப்படின்றத பற்றி தாட்டு. உள் மருந்து எப்படியெல்லாம் எடுக்கலாம்? இந்த பிரண்டை பொறுத்தளவுக்கு வந்து புளிக்குழம்பாகவும் வைக்கலாம், பிரண்டை வந்து சட்னி துவையலாகவும் பண்ணலாம், pirandai பவுடராகவும் பண்ணலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேன். ஏன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இதை வந்து முழுமையாக நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? பிரண்டை துவையில எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் எடுத்துக்கணும், எப்படிலாம் சாப்பிடணும்னு கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி பிரண்டை வந்து பவுடர் எப்படி பண்ணணும், அது தனி தொகுத்து ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி பிரண்டை புளிக்குழம்பு எப்படி செய்யணும் அப்படின்றது, இது எல்லாமே இந்த பிரண்டை வந்து உள்மருந்தாக எடுக்கக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை பொறுத்தளவுக்கு வெளிமருந்தும் தயார் பண்ணக்கூடிய பெயின் கில்லர் சொல்லுவோம். மூட்டு வலி, எப்பேற்பட்ட மூட்டு வலியாக இருந்தாலும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் பிரண்டை ஆயிலுக்கு உண்டுங்க. பிரண்டை ஆயிலை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதோ நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஈஸியான எளிமையான ஒரு விஷயம். பிரண்டை வந்து கண்டிப்பாக கிடைக்கும், கடையில் கிடைக்கும், மார்க்கெட்டில் கிடைக்கும், வாங்கிட்டு வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி வேலி சைடு கிராமப்புறத்தில் வந்து பிரண்டை வந்து நிறையா இருக்கும். வீட்டில் வந்து இதை நம்ம வளர்த்துக்கலாங்க. பிரண்டை வந்து மாடி தோட்டத்தில் ஒரு தொட்டியில் வந்து சின்ன ஒரு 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 ரெண்டு அடி மூணு அடி தொட்டியில் போட்டு மண் போட்டு இது வச்சிங்கன்னா ஒரு கயிறை கம்பியை கட்டி விட்டீங்கன்னா அது வழியே பிரண்டை வளரும். ரெண்டு ரெண்டு ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு ஒவ்வொன்று உடச்சிக்கிட்டீங்கன்னா அப்படியே பிராஞ்சு தளைஞ்சு தளைஞ்சு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி தான் இருக்குங்க. ரொம்ப ஈஸியான விஷயம். இந்த மாதிரிலாம் உடைச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து மூட்டு வலிக்கு நான் பயன்படுத்தலாம் சொல்லியிருக்கேன், பேக் பெயின் பயன்படுத்தலாம் சொல்லி, மாத்திரை மருந்து இல்லாமல் எக்ஸசைஸ் பண்ணி மூட்டு வலியும் முதுகு வலியும் வந்து குணப்படுத்தலாம்னு சொல்லி மூட்டு வலிக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கிறேன். பிரண்டை ஆயில் போடலாம். அதே மாதிரி மூட்டு வீக்கம், வேலைக்கீரை, வேலை தலைன்னு சொல்லுவோம், வேலை இலைன்னு சொல்லுவோம், அதை வந்து அரைச்சி பத்து போட்டாலும் மூட்டு வீக்கம் குறையும். அதே மாதிரி மூட்டு வீக்கம் கிடையாது, மூட்டு வலி அதிகமாக இருக்கிறதுனாலும் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா ஒரு பத்து இருபது நாளைக்குள்ளாரே மூட்டு குணமாகும். எக்ஸசைஸ் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்க நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு பொறுத்தளவுக்கு இந்த பிரண்டை வந்து உள் மருந்தை எடுக்கிறதுனால என்ன விளைவுகள் நல்லது கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தியை கொடுக்குதுங்க. மெயினான விஷயம் ஜீரண சக்தி உறுப்புகளை வந்து நல்லா அற்புதமாக பண்ணுது. பசித்தன்மை தோன்றக்கூடிய ஆற்றல். அது மட்டும் இல்லாமல் உடல்ல இருக்கிற கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றும், மலம் வழியே வெளியேற்றும். ஒரு தொடர்ந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் ரிலீவ் ஆகும். அதே மாதிரி வயிறு தொப்பைகள் குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிறு மட்டும் பெருசாக இருக்கும், உடல் வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்போ வந்து தொப்பைகளை வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இது இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து பவுடராகவும் எடுத்துக்கலாம். பவுடர் எப்படி இருக்குதுன்னு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இதை வந்து எண்ணெயில் வணக்கி பவுடரா பாசி பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து பவுடர் பண்ணுற மாதிரி வெறும் பச்சை பிரண்டையவே நாம் அந்த மாதிரி பண்ணலாம். எப்படி பண்ணலான்றதும் நம்ம வீடியோவில் கொடுத்து அந்த மாதிரி பவுடர் பண்ணிட்டீங்கன்னா வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த பவுடர் கொடுத்துக்கலாம். நாமளே உணவில் சாப்பிடும் போது நல்லெண்ணெயை நெய்யை ஊற்றி பிசைஞ்சு நம்ம என்ன சொல்லுவோம், பருப்பு பொடி போடுறோம்ல, அதே மாதிரி பிரண்டை பொடி போட்டு சாப்பிட்றோம். இட்லி பொடி போட்டு சாப்பிட்றோம். அதே மாதிரி இட்லிக்கும் நல்லெண்ணெய் நெய் விட்டு பவுடரில் கலந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி உள் மருந்தாக எடுக்கணும். சட்னி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வாரத்தில் ரெண்டு நாள் நாச்சு எடுக்கணும். மலத்தை இலக்கி வெளியில கொண்டுட்டு போகும், மலச்சிக்கல் இருந்து ரிலீவ் ஆகிக்கும், பைல்ஸ் இருந்து குணமாயிக்கும். இது பிரண்டைக்கு ஆகுது மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எலும்புகளுக்கு வந்து கால்சியம் சத்தை கொடுக்குது, போன் சம்பந்தப்பட்டிருக்குது. நம்ம மூட்டு மூட்டு வலியை நிவாரணம் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. இப்படி சரிங்களா? எப்படி சவுண்டு வருது பார்த்தீங்களா? மூட்டு மாதிரி. இந்த மாதிரி இந்த மூட்டுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக கொடுக்கும், எலும்பு வளர்ச்சியை கொடுக்கும். எலும்பு வந்து நமக்கு வந்து ரொம்ப வந்து தேய்மானமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மூட்டு தேய்மானம் எல்லாமே பிரண்டை கொடுத்தீங்கன்னா சரியாகும். தேய்மானன்றதுக்கு எனக்கு இடமே கிடையாதுங்க. ஜவ்வு பலவீனமானா தான் மூட்டு வலி வரும். எலும்பு தேயின்றது எனக்கு தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்படி இல்லைங்க. எலும்பு தேஞ்சிருச்சுன்றது கிடையாது. ஜவ்வு பலவீனம், நம்ம இந்த ஸ்ப்ரிங் மாதிரி பலூன் எப்படி ஊத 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 வந்து லேசாக, அது மாதிரி ஜவ்வு தான் நம்மளை வந்து தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு எலும்புக்கு வந்து சாப்பிட்டா ஜவ்வு உள்ளுக்குள்ளார அந்த அமிலம், சரிங்களா, அந்த அமிலம் இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும். அமிலம் வந்து குறைஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை ஆயிரும். உடல் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த வந்து அற்புதமான ஒரு விஷயம். உள் மருந்து எடுத்துக்கணும். பிரண்டை சட்னின்னு எடுத்து உடல் வந்து ட்ரை ஆகுது, தோல் வறட்சி ஆகாதுங்க. கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் வந்து பல்களை கொடுங்க, அருமையான ஒரு சக்தியை கொடுக்கறது. பல்லுக்கு வந்து அருமையான சக்தியை கொடுக்கும் பிரண்டை பொறுத்தளவுக்கு. இந்த மாதிரி சொல்ல போனீங்கன்னா நிறைய விஷயம். அதே மாதிரி நம்ம குடல்களை வந்து சுத்தம் பண்ணும். குடல்களை சுத்தம் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் நம்ம உடலில் இருக்கிற தோல் வியாதிகள் அத்தனையும் போயிடும். இதுக்கு மருந்தே கிடையாது. உள் மருந்தாக இதை எடுக்கிறதுனால ஒளி மறைவு இல்லாமல் உங்களுக்கு தோல் வியாதி போகும். மலத்தை இலக்கி மலத்தை சுத்தம் பண்ணி கொண்டுட்டு போகிறதுக்கு ஆற்றல். வாரத்தில் ரெண்டு நாளைக்குனாச்சு பிரண்டை சட்னி எடுத்துக்கணும். பிரண்டை சட்னி சுடு சாதமாக இருக்கணும். அதே மாதிரி ராகி களி இருக்கணும். சூடான ஒரு இட்லி தோசையாக இருந்து பிரண்டை சட்னி எடுத்துக்க ஒரு சிறப்பாக இருக்கும். அந்த பிரண்டை சட்னியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா புளி வச்சு கொஞ்சம் சேர்த்து எடுக்கணும். எப்படி சட்னிலாம் இதை செய்யணும், நம்ம எப்படி துவையில் அரைக்கணும்னு தெளிவாக கொடுத்துருக்குறேன். அது மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு அப்படியே வச்சுக்கலாம். டெய்லியெலாம் ஆட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி எடுத்து உள் மருந்து எடுத்துங்க. எலும்புக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். தூக்கமின்மையிலிருந்து சரி கட்டிக்கலாம். இதை இன்னைக்கு நைட்டு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக தூக்கம் வருங்க. அதே மாதிரி வாமிட்டு, பித்தம், இதெல்லாம் கபம், இதெல்லாம் வெளியில கொண்டு கூடிய சொல்ல போனீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குங்க. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகக்கூடிய. பிரண்டை எடுத்துக்கங்க. பிரண்டை சட்னி எல்லாரும் சாப்பிடுங்க. சுகர் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பிபி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும். அதே மாதிரி இந்த பிரண்டையை உடச்சி தயவுசெய்து தேய்ச்சிடாதீங்க, பிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா சொல்லணும், இந்த பிரண்டையுடைய வடிவ அமைப்பு, இதோடைய நீர் பட்டால் நமக்கு பிக்கும். கை கழுவுறதுக்கு நல்லா கழுவிடும். இப்படி படக்கூடாதுங்க. ஏன்னா நம்மளை அறியாமல் நிறைய செஞ்சிருவோம், தவறுதல் வரக்கூடாது. உங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த பிரண்டையை கையாண்டதே நல்லா வந்து கை வாஷ் பண்ணிக்கணும். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எதனா கொஞ்சம் கைக்கு அப்ளை பண்ணிவிட்டு இந்த பிரண்டையை வந்து உரிக்கணும். இந்த பிரண்டையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பிரண்டையெல்லாம் வந்து ஆயில் பண்ணது தயார் பண்ணிக்கலாம், தப்பு வராதுங்க. சின்ன இளம் பிரண்டையெல்லாம் வந்து துவையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பவுட்ரு பண்ணுறதுக்கு தயார் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடுங்க. இதை பெருசில் சின்ன சின்னதாக இது பண்ணிட்டு ஆயில் தயார் பண்ணி வீட்டில் பெரியவங்க ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக பேக் பெயின் வரும். பேக் பெயின் வர்றதுக்கு காரணமே வந்து மலச்சிக்கல் தாங்க, வேறு எதுவுமே கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் பயன்படுத்துங்க. அப்படி மலச்சிக்கல் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் எப்படி தயார் பண்ணணும், எப்படி உணவு எடுத்துக்கிட்டீங்கன்னா மலச்சிக்கல் ரிலீவ் ஆகணும் கொடுத்துருக்குறேன். அந்த மாதிரி எடுத்துங்க. அதே மாதிரி இந்த பிரண்ட ஆயில் உங்களுக்கு வலியை நிவாரணத்தை குறைக்கணும்னு இந்த ஆயில் வந்து போட்டுங்க, சூப்பராக இருக்கும். மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, முதுகு வலியாக இருந்தாலும் சரி, எங்கே ஒரு வலி வந்தாலும் pirandai oil prepare பண்ணிக்க. pirandai oil எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது நம்ம வீடியோவில் இருந்து எடுத்துங்க. இதை உணவே மருந்தாக எடுத்துக்கணும். இது வந்து உணவான ஒரு விஷயம் தான், இது மருந்தாகவும் எடுக்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். சீசனில் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரண்டை வந்து நிறைய கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பிரண்டையை வந்து ஸ்டோர் பண்ணிக்கங்க, தவறுதல் கிடையாது. வெய்ய காலத்தில் வந்து பிரண்டை வந்து துளுக்காதுங்க, மழை காலத்தில் தான் நிறைய இந்த மாதிரி வரும். இந்த பிரண்டையை வந்து நீங்கள் வந்து கையாளும் போது பார்த்து கையாளணும். நிறைய ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். ஆயில் பண்ணி வச்சுங்க, ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். என்னைக்கா இருந்தாலும் இந்த ஆயில் பயன்படுத்தும். கை கால் சுளுக்கு, மூட்டு வலி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே எடுத்துங்க. உள்மருந்து கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்களுக்கு உள்மருந்து ரொம்ப ஒரு சிறப்பு. இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்க பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ஒரு கொஞ்சோண்டு போட்டு தண்ணியில் போட்டு லேசான சுடு தண்ணி இருக்கணும், கொதிக்கிற தண்ணி லேசான சுடு தண்ணி பச்சை பெருங்காயத்தை அப்படியே போட்டு எடுத்துட்டீங்கன்னா கேஸ் ரிலீவ் ஆகிக்கும். அதே மாதிரி நான் சொல்கிறது உங்களுக்கு ஒன்றே ஒன்று, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வார்த்தை என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு முறை சுபபேதி எடுத்து உடல் நல்ல ஆரோக்கியம் இருக்கிறவங்க எடுத்துங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தோல் வியாதி அறவே வராது. மன தொந்தரவு, மன போராட்டம், மன அமைதி இருக்காதுங்க. நிறைய கேஸ் ட்ரபிள் வரும், இடுப்பொலியெல்லாம் நிறைய வரும், தூக்கமின்மை வரும், டென்ஷன் வரும், தோல் அரிப்பு வரும். இதெல்லாம் மலச்சிக்கல் இருக்கிறவங்க கண்டிப்பாக வரும். அது மட்டும் இல்லைங்க, பைல்ஸ் வந்துடும். உடல் உஷ்ணம் அதிகமாகியும் பைல்ஸ் வந்துடும். பைல்ஸ் வந்தோன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி பைல்ஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா துத்தி கீரை கொடுக்கலாம், சோற்று கற்றாழை கொடுக்கலாம். பைல்ஸ் வந்து குணப்படுத்தலாம், ஈஸியாக குணப்படுத்தலாம். கொஞ்சம் மூணு மாதம் நாலு மாதம் ஆகணும் தொடர்ந்து நல்ல மாதிரி தொடர்ந்து பைல்ஸ் கொடுக்கணும். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் எடுத்தீங்கன்னா முற்றிலும் குணப்படுத்திடலாம். சோற்று கற்றாழை டெய்லி எப்படி எடுக்கணும், சோற்று கற்றாழை எப்படி நம்ம மேலே பூசி வந்தால் தோல் வியாதிகள் போகும், துத்திக்கீரையை நம்ம எப்படி பயன்படுத்தணும், துத்திக்கீரையை எப்படி பவுட்ரு பண்ணணும், துத்தி எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சில வீடியோ நிறைய கொடுத்துருக்குறேன். நல்லா பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா துத்தி மஞ்சள் பூ பூத்திருக்கும், பெரிய பூ கிடையாது, சின்ன பூவாக பூத்திருக்கும். துத்தி இலை பட்டு மாதிரி இருக்கும். அதை வந்து உள் மருந்தாக எடுத்துக்கணும். துத்தி சட்னி பயன்படுத்திக்கலாம், துத்தி கீரையை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி துத்தி வந்து அரைச்சி பேக்கில் இருக்கிற கட்டிக்கலாம். இதுக்கு பைல்ஸுக்கு ரிலீவ் ஆயிரும், ஒன்றும் தொந்தரவு கிடையாது. அதே மாதிரி பைல்ஸ் இருக்கிறவங்க ரெகுலர் மோஷன் போகிறதுக்கு முன்னே ஆசன வாயுவில் வந்து விளக்கெண்ணெய் லேசாக தடவி நீங்கள் அந்த மாதிரி போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த உங்களுக்கு ஹார்டாக மோஷன் வரும்போது கிராக் வராது, பைல்ஸ்லேருந்து ரத்தம் வடியாது, ரத்த கசிவுகள் வராது. இதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்த்துக்கலாம். உடல் உஷ்ணத்தை குறைச்சிக்கணும். அதே மாதிரி நைட்டு தூங்கும் போது தேங்காய் எண்ணெய் நிறைய அப்ளை பண்ணிட்டு தூங்கணும் கம்பல்சரி. தூக்கமின்மை ஏற்பட்டால் உடல் உஷ்ணம் ஏற்படும். அன்டைமில் சாப்பிட்டீங்களாலும் உடல் உஷ்ணம் ஏற்படும். இதெல்லாம் இந்த தவிர்த்துக்கணும். இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் நிறைய கொடுத்துருக்கிற ஏபிகே விலாக்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு சொல்லிக் கொடுங்க, நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஒரே ஒரு ஷேர் மட்டும் கொடுங்க. வீடியோ வளர்ச்சி ஆகணும்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஷேர் கொடுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகையில். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க.